இங்க வத முகாம் இருக்குன்னு சொல்லி இங்க வந்து ரெண்டு பேர் எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தோன்னு இருக்கணும். இங்க எந்த விதமான இயக்கத்தின் கேம்பும் எதுவுமே இருக்கையில. இந்தியன் கேம்பும் இலங்கை ஸ்ரீலங்கா கேம்பும் தான் கிடந்த. நீங்க இங்க கிண்டி எடுக்கணும்டா ஸ்ரீலங்காண்ட பொடியைத்தான் இங்க கிண்டி எடுக்கணும். எங்கண்ட இயக்கத்தின் பொடி ஒன்றுமே இருக்காது. இங்க இயக்கம் இங்க பாவம் இதே வச்சிருக்கையில கேம்பே இல்லை. இயக்கத்தின் கேம்பு இங்க இல்லை. இயக்கம் வெளிப்படையா தான் செய்யறது. இயக்கம் ஆமி மாதிரி மரம் மூலமா கொண்டு சாக்கொள்ளாது. வேணுமெண்டா குற்றம் செய்தவனை போஸ்ல கட்டி சுட்டு போட்டு போறதான் இயக்கத்தின் வேலை. இங்க மரமுகமா செய்யறதுக்கு இயக்கம் கடைசி வரையும் ஒரு நாளும் எங்களுக்கு தெரியாம செய்யல. நாங்கள் அந்த காலத்துல இருந்து இங்க இருக்கோம். இந்த இடத்துல விடுதலை புலிகளின் கேம்ப் இருக்க இல்லை. இருந்தது இந்தியன் ஆமியில கேம்பும் ஸ்ரீலங்காவின் கேம்பும் இருந்தது.
நாங்கள் இந்த துணுக்காயில இந்த துணுக்காயில வந்து ஐம்பத்தி ஏழு வருஷம் ஐம்பத்தேழு வருஷத்துக்கு இப்போ இங்கே நாங்கள் இருந்தோண்டே இருக்கிறோம். சின்ன வயதுல அவங்க இருந்தோண்டு இருக்கிறோம். இப்படி அப்படி ஒரு இயக்கத்தின் முகாம் ஒன்றும் இந்த இதில் இல்லை. ஆனால் இங்கே வந்து வத முகாம் இருக்காண்டெல்லாம் சொல்லினோம். ஆனால் இந்திய இந்தியன் ஆர்மி இருந்தது எண்பத்தி ஆறுல இருந்து
ஒன்பது வரையும் இருந்தது. தொண்ணூறு எண்பத்தொன்பது
எண்பத்தொன்பது எண்பத்தொன்பது கார்த்திகை மாதம் மட்டும் இருந்தது. இல்லை, மாரளி தான் வலிக்கிட்டு போனான். மாரளி வலிக்கிட்டு போனான். பேருந்தும் இடம்பெயர்ந்து தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணுல சனம் வந்து யாழ்ப்பாண சனம் முழுக்க அதுக்குள்ளான்னு இருந்தது. அந்த இதுக்குள்ளான் இருந்தா இப்போ வதமும் அவங்கடாக்கான சொன்ன இடத்துலான் இருந்தது. பேருந்து சனம் இடம்பெயர்ந்து இப்படியே ஒன்று ஒன்றா யாழ்ப்பாண சனம் வந்து ரெண்டு பேருந்து இங்கே இருந்து எல்லாம் கிளிநொச்சியான இடம் பேருந்து கந்தபுரம் கிளிநொச்சியான இடம் பேருந்து போய் அப்படியே போனோடனே ஸ்ரீலங்கா இராணுவம் தான் பேருந்து வந்ததில் அப்படி இருந்தா. துணுக்கா புல்ல அப்படியே ஏச்சிஎஸ் இந்த புல்ல பழைய ஏச்சிஎஸ் புது ஏச்சிஎஸ் அப்படியே துணுக்கா மணியாட்ட வீடு எல்லாம் புல்லா துணுக்கா அந்த இலங்கை இராணுவம் தான் இருந்தது. நாங்கள் முள்ளுடியேற்ற வேற இராணுவம் தான் இருக்குது. அப்போ அதுக்குள்ள மதம் கிடக்கண்ட எங்கே கிடக்குது எங்களை தெரியாம என்ன வந்தது?
இல்ல.
இந்திய இராணுவம் தான் எண்பத்தா என்ன எண்பத்தெட்டுல இருந்து எண்பத்தொன்பது கார்த்திகை மாரளி மட்டும் இருந்தேன். மாரளி தாண்டி போனோம். அந்த இடம்பேந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு சனம் வந்துருதுகளானே. யாழ்ப்பாண ஜனம் இடம்பேந்து வந்துருதுகளானே.
ஆமா.
இடம்பேந்து வந்து அது ஏரியா முழுக்க சனம் தான் இருந்தது.
ஃபுல்லா இருந்தது.
பள்ளிக்கூடம் எல்லாம் கட்டியிருந்தா அதுல பள்ளிக்கூடம் கொட்டில எல்லாம் போட்டு பள்ளிக்கூடம் நடந்தது.
ம். ப
கிரவுண்ட்ஸ் கிரவுண்ட்ஸ் கிடக்கு பாருங்க. அதுல அந்த கிரவுண்ட்ஸ் எல்லாம் பழைய இடம் தான் இப்போ புதுசா இப்போ கிரவுண்ட்ஸ் ஆகுனா இப்போ இந்த அதுல வீட்டு திட்டம் வந்திருக்கு.
ம்.
பேக்கரி இருந்தது. அதுக்கிட்ட பேக்கரியும் ஒன்று இருந்தது.
ம்.
ஏதோ திசை மாத்துறதுக்காண்டி இப்போ செம்மணி போதா ஒளி மற்ற முள்ளி வாய்க்கால் இதுகளை சில திசை திருப்புறதுக்காண்டி என்னென்னு கேட்டால் அது தாங்கள் செய்தது திசை திருப்புறதுக்காண்டி சில விளையாத இந்த வைக்கலாம். இப்போ அப்படி முகாமும் கிடைக்கல, விடுதலை புலிகளும் அதுக்குள்ள இருக்கு.
நான் வந்து துணுக்காயில் இப்போ எழுபதாம் ஆண்டு இங்கே வந்தேன். நான் வந்து இருந்தேன். நாங்கள் இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே இயக்கம் வந்து எங்களுக்கு இதோ எல்லாம் இதோட ஆனால் இந்தியன் ஆர்மி வந்து ஜிபிஎஸ் வயலஸில் குடிகொண்டிருந்தவைய. பேர்ந்து நாங்கள் இடம்பெயர்ந்தெல்லாம் போக வேந்து இராணுவம் வந்திருந்தது.
ம்.
இலங்கை இராணுவம் தான் வந்து எங்களை வீடெல்லாம், நான் வீடு இருக்க மாட்டேட்டு வந்து பார்க்க வீடெல்லாம் உடைச்சு இதாண்டிட்டாங்க. நாங்கள் வந்து வேந்து இந்த இதெல்லாம் இருந்த நாங்கள் எல்லாரும் இதில் இருந்து வேந்து சகரம் தந்தாங்க. அதில் வீடு போட்டு இருந்து இப்படி இப்படியே இருக்கிறோம். ஆனால் இங்கே இயக்கம் குடிகொண்டு இருக்க இல்லை. இயக்கம் குடிகொண்டு நாங்கண்டா காண இல்லை. இதால் வந்து இருந்து போவாங்க, நாங்கள் அவங்கள காணவே இல்லை. இயக்கத்தை நாங்கள் காணாலும் காண இல்லை. இயக்கம் இயக்கத்தை நாங்கள் காண்றதில்ல.
இராணுவம் அதுல குடிகொண்டு இருக்குது. என்ன இங்க இயக்கம் வந்திருக்கும்,
ஓ
இயக்கம் வந்திருக்க வேண்டாம் இராணுவம். அப்ப இராணுவம் இயக்கம் கலவனா இருந்தா தான் இருந்திருக்கு அதுக்குள்ள.
ஆமா, அதாவது அந்த நேரம் இந்திய ராணுவம் தான் இருந்திருக்கு.
ஆஹ் ஓ இந்திய இராணுவம் தான் இருந்தது.
இந்திய இராணுவம் தான்
வந்து
நீங்கள் நீங்கள் மீள் இடம்பெயர்ந்து போயிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெயர்ந்து போயிட்டு
இருந்தது.
வேற புல்லா இந்த துணுக்கா வீடுகள், இந்த துணுக்கா வீடுகள், ஏஜிஎஸ் பிரதேச சகலதும் இராணுவம் தான், இலங்கை இராணுவம் தான் இருந்தது.
இலங்கை இராணுவம் தான் இலங்கை இராணுவம் தான் இருந்தது.
ஆ.
இலங்கை இராணுவம் தான் இருந்த எல்லாத்தையும்.
ஓ
சில வழியாவே தானே அந்த மக்களை கொண்டு ஊச்சி போட்டு அதுக்குள்ள தாட்டுக்கிடாரு தெரியும். இப்ப உறுதி உறுதியா அதை சொல்லி நான் வேண்டாம், அப்படித்தானே இருக்கணும்.
ஓ இப்ப
மூணு வருஷம் இங்க அந்த ஐம்பத்தி மூணு ஐம்பத்தேழு வருஷம் நான் இங்க வந்து என்ன அறிஞ்ச காலத்துல ஏழு வருஷத்தை விடுங்கோ. அப்ப ஐம்பது வருஷம் நான் விருவறிஞ்ச கா தெரிஞ்ச காலம் தானே.
ம்
ஒரு ஐம்பது லஞ்சான் இருக்கிறோம். அப்படி நாங்கள் அறியாம இல்லை.
முதல் துறை
ஆனால் விடுதலை விடுதலை புலிகள் குற்றம் செய்த
விடுதலை புலிகள் எல்லாத்தையும் மண்டாச்சு தானே. வெந்த நீங்க ஒன்றுமே இல்லை தானே. வெந்த என்னத்துக்கு திரும்பி திரும்பி இதுக்குள்ளே அது கிடாக்கு இது கிடாக்கான்னு இது என்ன மங்களை இதுக்குள்ள ஒழுப்புற வேலை.
குற்றம் செய்ததைய தாங்க விடுதலை புலிகள் தண்டிச்சிருக்குது. ஆனால் இப்படி சுட்டதை கிட்டதை நாங்கள் காண இல்லை.
ஆ எங்களை இதுக்குள்ள இருந்து ஒழுப்புற வேலை, இந்த நாட்டையை விட்டு ஒழுப்புற வேலையை அல்ல.
ம்
இஞ்ச உதவிடா கண்டால் அந்த சம்மணி உதவியை தாங்கள் செய்யறத வெளிப்படுதான்னு தான் நான் இங்க வந்து ஒரு இதை போல போடி நம்ம இஞ்ச இருக்குதாண்டா.
இப்போ காட்டுறேன் காட்டுறேன் புள்ளிகளை காட்டுறேன் காட்டுறேன்னு ஒரு முடிவும் இல்லை.
அப்ப
ம்
ஆஹ் புள்ளிகளும் எத்தனை புள்ளிகளை தாண்டவங்க கொண்டு போய் கொண்டு போனது கொண்டு போன கொண்டு போ கையால கொண்டு போனதே இல்லைன்னு தானே சொல்றாங்க.
இந்திய இராணுவம் தான் இங்கே இருந்தது. மற்றும்படி இப்போ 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 ஒரு குழு கொண்டு வந்து இங்கே புதகுழி என்று சொல்லினோம். ஆனால் இயக்கம் இருக்க இல்லை அதில். ஆனால் இது மாற்றி இதை இலங்கை இராணுவம் சிலவளை செய்திருக்கலாம். இலங்கை இராணுவம் இந்தியா இராணுவம் இருந்தது, சிலவளாவே செய்திருக்கலாம். அன்னைக்கு வந்து இங்கே ஏதோ எடுத்தேன்னு சொல்லித்தான் ஏதோ புதகுழி இருக்குது இருக்குது புலிகள்லாம் சுட்டது
அது முந்தின அரசாங்கத்தின் துணை துணை போற ஆக்களா இருக்கலாம் முறை என்ன
புலிகள்லாம் செய்ததுண்டா. ஆனால் புலிகள் செய்யலை. நாங்கள் இதால் கடைக்கு போய் வரோம், நாங்கள் இதன்ற நாங்கள் புலிகளை நாங்கள் இராணுவமும் இந்திய இராணுவம் இலங்கை இராணுவம் தான் இருந்தபடியே புலிகள் இல்லை இருக்கு, நிரந்தரமாக இருக்க இல்லை.
அப்ப அப்படி உதவி இஞ்ச இல்லையே.
அப்ப ஆமிக்காரன் கொண்டு வந்து தாண்டி போட்டு
என்னன்னு
ஆ
தான் இப்ப எங்களுக்கு
அவன் தான் ஓ ஆமிக்காரன் தாட்டு போட்டு சில வளை சொல்லலாம் அவன் சில வளை தாட்டாண்டா ஓடிக்கா தானே உறுதியா சொல்லி நம்ம.
இல்ல நான்
போய்க்குள்ள இராணுவம் இருக்க அடிச்சு சத்தம் குளறியெல்லாம் கேட்குறது
எந்த எந்த காலம் போறீங்க?
வாங்க. என்ன நீங்கள் எல்லாரும் இல்லைங்க,
இந்திய இராணுவம். ம்
என்னண்டு?
சும்மா இருக்காங்க உங்களுக்கு ஐடியா கடையை விட்டுக்கிட்டு இருக்கு.
நாங்கள் கடைக்கு தான் போகிறோம். நாங்கள் இதெல்லாம் கடைக்கு போகிறோம். நாங்கள் அடித்து குளறி சத்தம் எல்லாம் கேட்குறது.
இந்திய ராணுவம் அடிச்சு ஆக்கள்.
இந்திய ராணுவம் தான் அப்போ இருந்தது.